நேசத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நிறைய விடயங்கள் கதைக்க இருக்கிறது. ஆனாலும் இன்று எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் காலையில் ஒரு பிரச்சனை, பின்னேரம் இன்னொரு பிரச்சனையாக ரெண்டு தரம் அவருக்கு பேசுவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. இது சம்பந்தமான விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலுடைய வர்ற பகிர்வுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி எனக்கு ஆதரவு தாங்க. என்னென்னு சொல்லி நீங்கள் தருகின்ற ஆதரவுகள் மட்டும்தான் எங்களை வந்து அடுத்த கட்டங்களுக்கு உயர்த்திவிடும், அல்லது ஏதோ ஒரு வகையில் அது எங்களுக்கு சாதகமாக அமையும். அந்த வகையில் உங்களிடம் வந்து இருக்கிற கூப்பி கேட்குறோம். நீங்கள் வந்து முடிஞ்ச வரை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி தந்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு உதவியாக இருக்கும். சரி அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசிய விடயங்கள் சமூக வலைத்தளங்களில் பல்வேறுபட்ட விதமாக தலைப்பிடப்பட்டு சமூக ஊடகங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு விதமாக தலைப்பிடப்பட்டு செய்திகளை வெளியாகி கொண்டிருக்கின்றன. அது சம்பந்தமான வீடியோவினுடைய ஒளிநாடாக்கள் அல்லது பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அந்த விஷயங்கள் சம்பந்தமாக சிங்கள மொழியிலும் பேசுகின்ற விஷயங்கள், அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா ஆங்கில மொழியில பேச சொல்லி இப்போ சபாநாயகர் கேட்ட விடயங்கள் உட்பட எல்லாமே வந்து சமூக வலைத்தளங்களில் காலையில் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தனக்கு இடம்பெற்ற அநியாயத்தை தட்டி கேட்ட பொழுது எதிர்கட்சியில இருந்த தயாஸ்ரீ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவோடும் கருத்து முரண்பாடு வந்தது. டாக்டர் அர்ச்சுனாவை வந்தது நீ வந்து உன வந்து வைத்தியசாலைக்கு செல்ல வேணும், மனநிலை சரியாக இல்லாதவர் இப்படின்னு சொல்லி கருத்து முரண்பாடுகள் வந்து அதுக்கப்புறமாக விமல் தயாரத்ன நினைக்கிறேன் அவருடைய ம மனசையும் வந்து அவருடைய மைண்டையும் குழப்பி இருவருமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பேசுவதற்கு கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தில் வந்து இருவருமே வந்து சண்டை பிடிபட்டு அவர்கள் தங்களுடைய ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியுமாக இருந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா இருவருமே சண்டை பிடிபட்டதனால் விளைவாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் பேச முடியவில்லை. அதுக்கப்புறமும் தன்னுடைய கருத்துக்கள் மட்டுமில்லாமல் என்னென்ன பேச வேண்டிய விடயங்கள் எல்லாவற்றையும் பேசியிருந்தார். அதுக்கப்புறமாக காலையினுடைய அந்த மீட்டிங், அதாவது கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக மாலை மீண்டும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு மாலை பேசுவதற்கான நேரம் கொடுக்கப்பட்டது. இந்த வேளையில வந்து டாக்டர் அர்ச்சுனா நிறைய விடயங்களை பாராளுமன்றத்தில் தெரிவிச்சிருக்கார். நிச்சயத்தில் நிச்சயமாக இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் இந்த பாராளுமன்றம் தொடங்கி அல்லது இந்த புதிதாக பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவாகி, ஆனால் எழுபத்தி ஏழாவது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமாக இன்றுதான் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட எட்டு நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டது. அதுக்கப்புறமாக மேலதிகமாக இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினரிடம் வந்து ரெண்டு நிமிடங்களையும் வாங்கி பத்து நிமிடங்கள், அதை விட இன்னொரு நிமிடம் எக்ஸ்ட்ராவாக கேட்டு பதினோரு நிமிடங்கள் டாக்டர் அர்ச்சுனா வந்து பின்னேரம் பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுகாதார அமைச்சு சம்பந்தமாக பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அதாவது வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து வருகின்ற கணக்கு காசுகள் எவ்வளவோ காசுகள் வருவதற்கு கணக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி எப்படி பதவிக்கு வந்தார் அப்படின்ற விஷயத்திலிருந்து இந்த பார்த்தீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொன்ன விஷயம் வந்து அந்த யாழ்ப்பாணத்தினுடைய லைஃப் லாங், அதாவது வந்து நீண்ட, அதாவது ஆயுள் காலம் வரைக்கும் அவர் தான் வைத்திய அதிகாரி என்கின்ற அந்த பதவி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற யுத்தங்கள் அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த ஆதாரங்கள் எதையுமே வந்து மக்களிடம் சொல்லாமல் அல்லது வந்து வெளிநாடுகளுக்கு சொல்லாமல் மூடி மறைச்சதன் விளைவாக அவருக்கு இந்த பதவி வந்தது சம்பந்தமாக இப்படி பல்வேறுபட்ட விடயங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இன்றைய இந்த மாலை இடம்பெற்ற அந்த கூட்டத்தொடரில் வந்து தெளிவு தெளிவு தெளிவுபடுத்தியிருந்தார் எங்களுடைய சிங்கள அமைச்சர்களுக்கும் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற ப சபாநாயகர் அவர்களுக்கும். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மன்னார்ல இடம்பெற்ற அந்த ஒரு குழந்தையை பெற்ற தாயினுடைய மரணத்திலிருந்து தாய் இறந்திருக்கிறார், தந்தை இறந்திருக்கிறார், இதுவரைக்கும் அவர்களுக்கான எந்த விதமான நீதியும் இல்லை. நான் அங்கே அதனை சென்று இது சம்பந்தமாக விசாரணை நடத்துவதற்கு சென்ற பொழுது என்னை வந்து சிறைப்பிடித்து இருக்கிறார்கள். அந்த சிறைப்பிடித்த விஷயத்திலிருந்து எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நான் மக்களுக்காக சேவை செய்ய போய் தான் நான் அஞ்சு நாள் சிறையில் இருந்தேன் அப்படின்ற விஷயத்திலிருந்து எங்களுடைய ஈழ போராட்டத்தில் இடம்பெற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொன்றாக டாக்டர் அர்ச்சுனா தெளிவுபடுத்தியிருக்கிறார் பாராளுமன்ற அவையில. அது மட்டும் இல்லாமல் சாவகச்சேரியில இடம்பெற்றிருக்கின்ற அதாவது வைத்திய அதிகாரியை மாற்றுவதற்கான கடிதம் கொடுத்ததிலிருந்து அங்கே இருக்கின்ற வைத்திய அதிகாரியுடைய அனுமதி இல்லாமல் அவரை மாற்றுவதற்கு முனைகின்ற விஷயத்திலிருந்து இவ்வளவு ஊழல்கள் யாழ்ப்பாணத்தில் ச சுகாதாரத்துறைக்குள்ள இருப்பதாகவும் இவற்றை கண்டுபிடிப்பதற்கு வந்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அக்கறையும் சுகாதார அமைச்சு எடுக்கவில்லை அப்படின்றதுல இருந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு எவ்வளவு பணம் அனுப்புகிறார்கள், அவ்வளோ பணத்துக்கும் வந்து கணக்கு இல்லை. ஆனால் குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி தன்னுடைய பேரில் வந்து கண் வைத்தியம் வைத்தியத்துறையை வந்து வைத்திய சாலை ஒன்றை வந்து நிறுவுவதற்காக போ அடுத்த கட்டமாக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார் அப்படி என்று சமூக வலைத்தளங்களில் வீடியோக்கள் வெளியிட்ட வெளியிட்டது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட வைத்தியசாலையில வந்து எவ்வளவோ ஊழல்கள் நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கிறது, அந்த இறந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட தந்தை அந்த தந்தை வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு நீதி வேண்டி நெடு தொடர்ச்சியாக சுகாதாரத்துறைக்கு வந்து போகிறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அதற்கான சரியான நீதியை இதுவரை சுகாதார அமைச்சு பெற்றுக் கொடுக்கவில்லை அப்படின்ற விஷயத்திலிருந்து மன்னார் வைத்தியசாலையில் அந்த தாயையும் தந்தையும் இழந்த குழந்தையினுடைய உறவுகளை கூப்பிட்டு அவர்களுக்கான சரியான ஒரு தீர்வை குறிப்பிட்ட சுகாதாரத்துறை பெற்றுக் கொடுக்கவில்லை அப்படின்ற விஷயத்திலிருந்து அத்தனை விடயங்களையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து தெளிவாக சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் தன்னை வந்து ஒரு இனத்திற்கிடையிலான பிரச்சனைகளை தூண்டுகின்ற ஒரு நபராக நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் நான் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற டிசிசி கூட்டத்தில் நான் சொன்ன விடயம் என்னென்று சொன்னால், எனக்கு வந்து இங்கே வந்து இந்த புத்த விகாரையை பௌத்த விகாரையை வந்து இடிப்பதில் வந்து எனக்கு சம்மதம் இல்லை, அவர் அதற்கு பதிலாக மாற்று திட்டம் ஒன்றை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்த சொன்ன ஒரு நான் எப்படி நான் இன இன இனங்களுக்கு இடையிலான பிரச்சனைகளை உண்டு பண்ணுவேன் அப்படின்ற வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெளிவாக தன்னுடைய அந்த பேச்சினை அங்கே பாராளுமன்றத்தில் வச்சிருந்தார். அது மட்டுமில்லாமல் அவருக்கான நேரங்கள் முடிவடைகின்ற பொழுது அங்கே நேரங்கள் கொடுக்காமல் எட்டு நிமிடங்கள் கொடுக்கின்ற பொழுது இன்னொருவருடைய நேரத்தையும் எடுத்து தான் வந்து இந்த போராட்ட வரலாறுலேருந்து தன்னுடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணாமல் ஆக்கப்பட்டார். இதுவரைக்கும் அதற்கான சரியான தீர்வில்லை. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எவருக்குமே வந்து தீர்வில்லை. அவர்களுடைய பெற்றோர்களுக்கான தீர்வுகள் இதுவரையும் அந்த அரசாங்கம் இன்னும் பெற்றுக் கொடுக்கவில்லை. ஊழல்களை ஒழிக்க வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற இந்த அரசாங்கம் இப்படிப்பட்ட பல ஊழல்கள் நம்மளுடைய வட பகுதியில் அவங்களுடைய தமிழ் மக்களிடையே இருக்கிறது. இவற்றை வந்து சரியான முறையில் வந்து தீர்த்து கொடுக்கவில்லை அல்லது இந்த ஊழல்களை கண்டுபிடிப்பார்களா அப்படின்ற வகையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எதிர் ஆளுங்கட்சியிடம் வந்து கேள்வி எழுப்பினார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊழல்களை நீங்கள் கண்டுபிடிக்கின்ற பட்சத்தில் நான் மீண்டும் என்னுடைய ஆதரவினை வந்து ஆளுங்கட்சிக்கு நான் தொடர்ச்சியாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியும் அவர் வந்து சபதம் செஞ்சிருக்கிறாரு. எங்கேன்னு சொன்னா பாராளுமன்றத்துல. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த நிமிடங்களுக்குள்ள எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னால் விரைவாக புரிகின்ற வகையில அங்கே இருக்கின்ற அமைச்சரவைகளுக்கு புரிகின்ற வகையில சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாவற்றையுமே முடிஞ்சவரை தன்னால் வந்து முன் வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்றத்துக்கும் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அந்த விட நன்றி சொல்லியிருக்கார். இந்த எழுபத்தி ஏழாவது நாளாக அல்லது வந்து எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை பெற்ற ஒரு பாக்கியத்தை நான் பெற்றவனாக உணர்கிறேன் என்று சொன்னால் எழுபத்தி நா ஏழாவது நாளுக்கு பிறகு எனக்கு இன்றைக்கு தான் பேசுவதற்கு வந்து பாராளுமன்றத்தில் உரிமை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில நான் வந்து இந்த ஒரு எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்துக்கு பிறகு எனக்கு யாருக்கு சுதந்திரம் கிடைக்குதோ இல்லையோ எனக்கு நான் சுதந்திரம் பெற்றிருக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர்கிறேன் அப்படின்னு சொல்லி உணர்ச்சி பூர்வமாக தன்னுடைய உரையை வந்து பாராளுமன்றத்தில் இன்று முடித்திருக்கிறாரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு அவருடைய அந்த தனக்கு பே பேச வேண்டிய அல்லது சிறப்புரிமையை பயன்படுத்தி தான் அங்கே பேச வேண்டியதுக்கான நேரத்தை கேட்கின்ற அந்த பிரச்சனைகள் என்ற பொழுது இருவருக்கு இடையில, அதாவது வந்து எதிர்கட்சியில் இருக்கின்றவருக்கும் ஆளுங்கட்சிக்கும் இடையில வந்து பிரச்சனைகள் வருகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா பற்றிய விடயங்கள் கதைக்க முடியாமல் இருக்கின்ற பொழுது அவற்றை பேச முடியவில்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா கதைத்த விஷயத்தை, அதாவது வந்து பாராளுமன்ற சபாநாயகரை கை நீட்டி கதைத்த விஷயத்தை ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவற்றை மட்டுமே தொடர்ச்சியாக சிறப்பு தலையங்கங்கள் போட்டு செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றன. சற்று முன் டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் அமளி துமளி, டாக்டர் அர்ச்சுனா வந்து சபாநாயகரை தகாத வார்த்தையினால் பேசினார். இப்படி வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா எவ்வளவு வார்த்தை பிரயோகங்களை வந்து சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்குது, செய்திகளாக காணக்கூடியதாக இருக்கிறது. கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒருவனுடைய குரல் வலையை நசிப்பதற்கு அரசாங்கம் அல்லது வந்து அரசாங்கத்துடன் துணை போகின்ற மற்ற இதர பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்கிறார்கள், உண்மை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஊடகங்கள் கூட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மீது அவதூறு இல்லாத அவதூறை பரப்புகிறார்கள் அப்படி என்றுதான் இங்கே கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஆனாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு, தன் மீது அவதூறு பரப்புபவர்கள் மீது தான் வழக்கு தாக்கல் செய்ய போறேன் அப்படின்ற ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்களில் வந்து நேற்று பேசுபொருளாக இருந்தது. அதே நேரம் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இனவாதத்தை தூண்டுபவர்கள் மீது நிச்சயமாக அது அளவுக்கு அதிகமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுர திசாநாயக்க அவர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டு வரார். ஆனால் இங்கே கௌரவ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் ஒரு இனத்துக்காக குரல் கொடுக்க வந்த ஒருவரை வந்து இதுவரை சரி சமனான ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இதுவரை மதிக்காமல் இவ்வளவு நாளும் இழுத்தடிச்சு இருப்பதுதான் அவரை வந்து பேசுவதற்கான உரிமை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து ஒரு சமமாக இதுவரை எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நடத்துகிறார்களா அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு. அங்கே உள்ளே என்ன மாதிரி நடக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஆனாலும் நிச்சயமாக இந்த இன பேதங்கள் அல்ல மத பேதங்களை கடந்து நல்லதொரு வாழ்வு எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கார். அந்த வகையில் நாங்களும் அவரோட தோள் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த தன்னால் முடிஞ்சவரை எவ்வளவுக்கு எவ்வளவு மக்களுக்கு தன்னுடைய குரலை கொடுக்க முடியுமோ, மக்களுக்காக பாராளுமன்றத்தில் கத் குரல் குரல் கொடுக்க முடியுமோ குரல் கொடுத்திருக்கார். இனிமேல் இந்த பாராளுமன்ற அமர்வுகளில் நிச்சயமாக மிச்ச விடயங்களையும் வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.